ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகை வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் 2010 அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகைன்னு சொன்னால் அது அசின் கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க. ஸோ நடிகை அசினை பற்றி ஒரு சில காசிப்ஸ், அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவங்க பண்ணாத விஷயம், காட்டாத விஷயம், தெலுங்குலேயும் பாலிவுட்லேயும் வந்து பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எந்த ஒரு விஷயம் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. நடிகை அசின் பேசிக்கலி வந்து அவங்க மலையாளத்தை சேர்ந்த நடிகை. ஸோ அந்த ஊரில் பிறந்த நடிகை. அவங்களும் அவங்க அம்மா வந்து அவங்க வந்து எங்கே போனாலுமே ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா வாய்ப்பு தேடுறதுக்கு அவங்க அம்மாவை தான் கூட்டிகிட்டு போவாங்க எங்கே போனாலுமே. ஸோ அதனாலேயே வந்து நிறைய பேர் நடிகை அசினை வந்து அடைய நினைச்சாலும் மலையாள இண்டஸ்ட்ரியில் பெருசாக அந்த மாதிரியான எதிர்ப்பு அவங்களுக்கு வரல. ஆனால் வந்து பெருசாக பட வாய்ப்புகளும் வந்து கிடைக்கல. அதுக்கான காரணம் அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ இருக்கக்கூடிய அசின் கிடையாது அப்போது. ஸோ 2005 அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, நேச்சுரலான அழகு. ஆனால் சினிமாவுக்கு தேவைப்படக்கூடிய அழகு அப்போ இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு சில மலையாள படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ் எம் குமரன் படத்தில் நடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ஃபேம் கிடைச்சிது. ஸோ அந்த படத்தில் ஒரு மலையாள குட்டியாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபேமும் கிடைச்சி அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன படங்களில் நடிச்சிருந்தாங்க. அப்பவும் பெருசாக வந்து கவர்ச்சி அப்படின்றது காட்டவே இல்லை. ஸோ விக்ரம் கூட, நடிகர் விக்ரம் கூட நடித்த படம் மஜா இல்லையா? ஸோ அந்த படத்தில் தான் வந்து முதல் முறையாக நடிகை அசினை வந்து ஒரு முழு நேரம் சொல்ல முடியாது, ஆனால் அந்த அந்த பாடல் காட்சிகளில் கவர்ச்சி. அது வரைக்கும் வந்து அந்த டூயட்லலாம் அவ்வளோ கவர்ச்சி கிடையாது. அந்த மஜா படத்துல தான் வந்து அந்த தண்ணியில் சொட்ட சொட்ட நனைய விட்டு ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு விக்ரம் வந்து கீழேருந்து மேலே, இடுப்புலேருந்து மேலே வரைக்கும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவார். ஸோ நடிகர் விக்ரம் கூட பண்ணணும்னா சில பல கண்டிஷன்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நடிக்கணும்னா அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த படத்தில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து போக்கிரி படத்தில் வந்து விஜய் வந்து பாலை வச்சு அசினோட பாலை ரெண்டு பாலை வந்து தட்டி விடுவார். ஸோ அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க வாண்டடாக வந்து நடிக்கவும் ஓகே சொன்னாங்க. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே சொல்லியிருப்பாங்க, விஜய் சார் வந்து பாலோட வருவார், உங்கள் மேலே வந்து உங்கள் முன்னழகு மேலே அந்த ரெண்டு பால் மேலேயே வந்து இடிப்பார், அதை நான் வந்து ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பிரபுதேவா சொல்லிட்டே தான் அந்த வந்து சீன் எடுத்தார். அவங்களும் வந்து விஜய் கூட நடிக்கிறதுக்காக அந்த சீன் ஓகே அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அப்படியே வந்து பாலிவுட் பக்கம் போனால் அக்ஷய்குமார் கூட சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், அப்புறம் வந்து பாலிவுட்டில் நுழையிறதுக்காக அவங்க பண்ணிக்கிட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி, உடம்புல வந்து தேவையான கெட்ட கொழுப்புகளை எடுக்கிறதுக்கான பண்ண சர்ஜரி அப்படின்னு சொல்லி நேச்சுரலான அசின் இருக்கக்கூடிய அந்த அழகு, மேக்கப்பே இல்லைனாலும் அழகாக இருக்கக்கூடிய ஒரு நடிகைகளில் சில நடிகைகளில் அசினும் ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகை அழகு இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, உடம்பு வந்து ஸ்லிம் ஆகணும், ஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட சர்ஜரிகளை பண்ணிக்கிட்டாரு. ஸோ அதனால தான் பாலிவுட்டில் போனால் ஃபேஸே வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறிடுச்சு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் நுழையிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ கஜினி படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணும்போது இந்த நடிகை நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமீர் கான் அந்த படத்தை பார்த்துட்டு அசினே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க பாலிவுட். ஸோ அதனால தான் வந்து முருகதாஸ் வந்து அசினா அந்த படத்தில் வந்து போட்டிருப்பாரு. இல்லைன்னா வந்து வேற ஏதாவது நார்த் இந்தியன் ஆக்ட்ரஸ் தான் வந்து வந்து நடிச்சிருப்பாங்க.
ஸோ அந்த படத்தின் மூலமாக அது கிடைச்ச ஃபேம் மூலமாக அடுத்தடுத்த படங்கள் நடித்தாலும் சல்மான் கான் கூட வந்து இவர் ஓவராக கிசுகிசுக்கப்பட்டார். ஸோ அவர் கூட வந்து சில பல அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. அவர் கூட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருக்கக்கூடிய அந்த பிக்சர்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி வைரல் கண்டென்ட்டாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து சல்மான் கான் கூட நடித்தாலே அந்த படத்தில் நடிக்கிற வரைக்கும் வந்து கம்பெனி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு பிடிக்கலன்னா கழட்டி விட்டுருவார். ஸோ அதனால தான் வந்து சல்மான் கான் இது வரைக்கும் வந்து கல்யாணமே பண்ணாததுக்கான காரணம், நடிகர்கள் கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அந்த படம் முடிகிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு கழட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளானு. ஸோ ஆனால் அசின் வந்து சில இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் கூட ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் ஈஸியாக கிடைச்சிடும் இவங்க ரெக்கமெண்டேஷன் மூலமாக அப்படின்றது அசினோட கருத்தாக இருந்துச்சு. ஆனால் அந்த அதெல்லாம் பழிக்கவே இல்லை. அவங்க வந்து நல்லா செஞ்சு விட்டு ஏமாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் அக்ஷய்குமார் கூட கில்லாடி அப்படின்ற ஒரு படம் கூட நடிச்சாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்துலேயும் வந்து அக்ஷய்குமார் கூட ஒரு நல்ல கவர்ச்சி இருக்கும். ஸோ ஒரு முறை வந்து அக்ஷய்குமார் அப்புறம் அசின் அவங்க வந்து ஷூட்டிங் போகும்போது அவருடைய அக்ஷய்குமாரோடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து அந்த ஃப்ளைட்டில் வந்து வந்திருந்தார், அந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில். ஸோ அவருடைய ஃப்ளைட்டை தான் போனாங்களே ஆக்சுவலி. ஸோ அந்த போயிட்டு இருக்கும்போது இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார் அசினுக்கு. அப்போ வந்து அவங்க பெருசாக இது காட்டிக்கல, இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கல. ஸோ யார் பெருசாக பிஸ்னஸ் மேன் சொல்லும்போது இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கல. அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கினதுக்கப்புறம் அக்ஷய்குமார் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இவர் வந்து இந்த மைக்ரோமேக்ஸோடைய ஓனர், அப்புறம் வந்து இவ்வளோ கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு சொன்னோடனே அசின் வந்து உடனே வந்து மயங்கி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகிறதுக்கான வேலைகள் நடந்துச்சு. இவராக வந்து வாண்டடாக ஃபோன் நம்பர்லாம் வாங்கி பேச ஆரம்பிச்சு அவரை வந்து மடக்கி கல்யாணமும் பண்ணிக்கிட்டார் 2016. ஸோ நம்ம இதுக்கப்புறம் பாலிவுட்டில் நடித்து சம்பாதிச்சு பேர் வாங்கி பணம் வாங்கி இதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் இல்லை. பாலிவுட்டில் இருக்கக்கூடிய இல்லை இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம லைஃப் செட்டில் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பிளான் பண்ணி அவரை வந்து காதல் வலையில விழ வச்சு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ குழந்தை குட்டின்னு செட்டிலும் ஆயிட்டாரு. ஸோ அங்கே பாலிவுட்டில் அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது அக்ஷய்குமார் கூட அவருக்கு ஏகப்பட்ட கிசுகிசு வந்து அந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் எழுதுனாங்க. இவர் வந்து நைட் பார்ட்டி அக்ஷய்குமார் கூட லேட் நைட் வந்து சுற்றிட்டு இருக்காரு. அவர் படங்களை நடிக்கும்போது அந்த பின்னழகு அக்ஷய்குமாரோடைய அவ்வளோ க்ளோஸாக வந்து நடிக்கிற மாதிரியான ஒரு சீன் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி அவருடைய ஃப்ரெண்ட் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் எழுப்பப்பட்டுச்சு. ஆனால் பாலிவுட்ல இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம். ஸோ இப்போ ரீசெண்டாக இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ரன்பீர் கபூரும் அப்புறம் ரன்வீர் கபூர் ரெண்டு பேருமே வந்து ஒய்ஃபை வந்து மாற்றி மாற்றி விளையாடுற மாதிரியான சீன்ஸ் இருக்குது. அது யோசிச்சு பார்த்தாலே தெரியும். ஸோ இவர் ரன்வீர் கபூர் வந்து ஆலியா பட் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸாக நடிச்சிருப்பார். முத்த காட்சிகள், படுக்கறை காட்சிகள் அப்படின்னு சொல்லி கல்யாணமாய் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆலியா பட் ரன்வீர் கபூர் கூட சேர்ந்து இந்த மாதிரி நடிச்சிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் தீபிகா படுகோன் வந்து ரன்பீர் கூடயும் சரி, இல்லைன்னா வந்து ஷாருக் கான் கூடயும் வந்து க்ளோஸாக வந்து நடிச்சிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான சீன்ஸ் அங்கெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம். நீ யார் பொண்டாட்டியாவனா இரு, எனக்கு இந்த படத்தில் இந்த மாதிரி சீன் வேணும், இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னா அவங்கெல்லாம் வந்து தயக்கமே இல்லாமல் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக தான் இப்போ மாறிட்டு இருக்கு. ஸோ முன்னாடி இருந்தது எப்படின்னு தெரியல, இப்போ வந்து ரொம்ப ரொம்ப இந்த லெவலுக்கு வந்து இறங்கிடுச்சு பாலிவுட். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இவருடைய ஆரம்ப காலம், அதாவது அசின் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கவர்ச்சி காட்டாத காலத்தில் இந்த மஜா படத்தில் கொஞ்சம் மஜாவாக காட்டினாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ தெலுங்குல போனால் மசாலாவை நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டே போனாங்க. இவரும் வந்து முதல்ல தயங்கினாலும் அவங்க காட்டக்கூடிய அந்த பணம், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு பணம் வந்து ரெண்டு படத்தில் சேர்ந்து நடித்தா கூட நமக்கு அந்த ஒரு படத்துலேயே வந்து கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு ஆசைக்காக தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் வந்து நடிக்க போனார். ஸோ சாமி படம் இருக்கு இல்லையா, ஸோ அதை ரீமேக் பண்ணுறதுக்காக நரசிம்மா அப்படின்ற ஒரு படத்தில் வந்து அந்த த்ரிஷா ரோலில் வந்து மாமி ரோலில் இவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை தான் வந்து அதுக்கப்புறம் ஏதாவது படம் நடிச்சாங்களான்னு தெரியல, ஆனால் அதுதான் முதல் கடைசின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் போய் நடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாலையா மேலே ஆல்ரெடி வந்து இப்போ ரீசெண்டாக உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட நடிகைகள் வந்து அவங்க மேலே வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. ராதிகா ஆப்தே எல்லாம் வந்து என்னுடைய முதுகில் கை வச்சு ரூமுக்கு வான்னு கூப்பிட்டு போனார். அப்புறம் வந்து விசித்ரா சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நடிகை அசின் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வாண்டடாக வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போவே வந்து அசின் வந்து சொன்னாங்க, நான் வந்து கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு. பாலையா வந்து அதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ரொம்ப எல்லாம் கவர்ச்சி வேணாம், உங்களுடைய இடுப்பை மட்டும் காட்டுங்க, அப்புறம் வந்து அந்த குழி இருக்குல்ல நீங்கள் அதை காட்டுறதே கிடையாது, அந்த குழியை வந்து காட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த குழியை சுற்றி நான் வந்து அந்த டிசைன் கூட போடுவேன், ஆனால் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணால் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசி ஒரு அமௌண்ட் பல்காக கொடுத்தா வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்கே தூக்கிட்டு போனார். ஸோ தமிழ்லேயே வந்து நடிகர் விக்ரம் த்ரிஷா வந்து நல்லா வச்சு செஞ்சிருப்பாரு, முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, அதாவது ஸ்க்ரீன்லேயும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி. ஸோ அதே மாதிரி தான் வந்து நடிகை அசினையும் வந்து வாண்டடாக வந்து எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோங்கன்னு கூட்டிகிட்டு போய் அந்த பாடல் காட்சிகளையும் படுக்கறை காட்சிகளும் அப்படியே புரண்டு புரண்டு அவருடைய அசினுடைய முன்னழகை வந்து எவ்வளோ கேப்சர் பண்ண முடியுமோ கேப்சர் பண்ணியிருப்பாரு. அவருடைய இடையழகை வந்து தட்டி விளையாடுறது அந்த மாதிரியான சீன்ஸ் வந்து ஏகத்துக்கும் வச்சிருப்பாரு அந்த சாமியோட ரீமேக் படத்தில். ஸோ அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு. அதனாலே வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் மசாலாவும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நீ காசு கொடுத்தாலும் வேணாம் சாமி அப்படின்னு சொல்லி அப்போ கிளம்புனவங்க தான். அதுக்கப்புறம் வந்து தெலுங்கு சினிமா பக்கம் போகவே இல்லை. தமிழ்லையாச்சும் பாலிவுட் போயிட்டு ஒரு படம் வந்து நடிச்சாங்க, ஆனால் தெலுங்கு பக்கம் அவங்க போகவே இல்லை. காரணம் அங்கே வந்து பயங்கரமான வந்து போடக்கூடிய வேலைகள் வந்து பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணி விட்டுற போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பக்கம் போகிறதே கிடையாது. ஸோ அதனால் தெலுங்கு சினிமாவில் அசின் நடித்த ஒரு படம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பார் பாலையா. ஸோ நடிகை அசினை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இன்னும் வந்து போடணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.